Tiruppur Palladam சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் தமிழ்நாடு கல்வித்துறை நிர்வாக அலுவலர் சங்கம் சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநில தலைவர் பொன் ஜெயராம் தலைமை வகித்தார். இந்த கூட்டத்தில் மாநிலம் முழுவதும் இருந்து 50க்கும் மேற்பட்ட கல்வித்துறை நிர்வாக அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் 6.5 லட்சம் ஆசிரியர் காலியிட பணிகளை நிரப்ப வேண்டும், 9ஆம் தேதி நடைபெறும் அகில இந்திய பொது வேலைநிறுத்த போராட்டத்திற்கு ஆதரவு அளிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பள்ளிக் கல்வித்துறையில் சமீப காலமாக அவசர நிலை பிரகடனப்படுத்துவதும், பணியாளர்களை கடுமையான வார்த்தைகளால் மிரட்டும் தோணியில் திட்டுவதும் கண்டிக்கத்தக்கது என கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இளநிலை உதவியாளர் தட்டச்சர்களாக 13 ஆண்டு காலத்திற்கும் மேலாக பணிபுரிந்து வருபவர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும், முடக்கப்பட்டுள்ள ஊக்க ஊதிய உயர்வினை வழங்க வேண்டும், கல்வி தகுதிக்கு ஏற்ப ஆசிரியர் பணி மாறுதல் உடனடியாக வழங்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.